Hi hello friends, வணக்கம். Welcome to TN4 Tech Tamil channel. Pradhan Mantri Surya Ghar Muft Bijli Yojana, அதாவது பிரதான் மந்திரியினுடைய சூரிய ஒளி மின்சார திட்டத்தை பற்றி தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னால் நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிறத செலக்ட் பண்ணிங்க அப்படின்னா நம்ம சேனலில் அப்டேட் பண்ணுற யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன்லாம் உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மத்திய அரசு பிரதான் மந்திரி சூர்யா கர் முஃப்த் பிஜ்லி யோஜனாங்கிற பெயரில் ஒரு புதிய திட்டத்தை அறிமுகப்படுத்தியிருக்கிறாங்க. அதாவது சூரிய ஒளி மின்சார திட்டம். இந்த திட்டத்தின் மூலமாக மக்கள் அனைவருமே தங்களுடைய வீடுகளுக்கு மேலே சோலார் பேனலை வச்சு சூரிய ஒளி மூலமாக மின்சாரம் தயாரிக்கலாம். இந்த சோலார் பேனல் அமைப்பதற்காக மத்திய அரசு சப்சிடி, அதாவது மானியமும் வழங்குறாங்க. இந்த திட்டத்தில் 75,000 crore, அதாவது 75,000 கோடி இன்வெஸ்ட் பண்ணுறதா தெரிவிச்சிருக்கிறாங்க. இந்த திட்டம் கொண்டு வந்ததுக்கான முக்கியமான நோக்கம் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, இந்தியாவில் 1 கோடி குடும்பத்தினுடைய வீடுகளுக்கு மேலே இந்த சோலார் பேனல் அமைச்சு ஒவ்வொரு மாதமும் 300 யூனிட் வரைக்கும் இந்த சோலார் பேனல் மூலமாக பவர் ஜென்ரேட் பண்ணி அந்தந்த வீடுகளுக்கு இலவசமாக வழங்கணுங்கிறது தான். அடுத்து இந்த திட்டத்தின் மூலமாக இந்த சோலார் ரூஃப்டாப் பேனலை அமைக்க விரும்பணும் அப்படின்னா நம்மளுடைய முதலீடு எவ்வளவு பணத்தை இன்வெஸ்ட் பண்ணணுங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்காக ஒரு கால்குலேட்டர் ஆப்ஷனையும் கொடுத்துருக்குறாங்க. இந்த கால்குலேட்டரை பயன்படுத்தி நாம் எவ்வளவு முதலீடு பண்ணணுங்கிறதையும் தெரிஞ்சுக்கலாம். அதற்காக ஃபர்ஸ்ட் your state, select ஸ்டேட்டில் தமிழ்நாடு செலக்ட் பண்ணுங்கள். அடுத்து யுவர் கேட்டகரியில் செலக்ட் கேட்டகரி ஆஃப் கஸ்டமர், கஸ்டமரில் residential, institutional, industrial, commercial, government, social sector. So நம்மளுடைய வீட்டின் மேலே அமைக்கிறதுனால ரெசிடென்ஷியல் ஆப்ஷனை செலக்ட் பண்ணுங்கள். அடுத்து your average monthly bill, ஒவ்வொரு மாதமும் நீங்கள் கரண்ட் பில் எவ்வளவு செலுத்துறீங்களோ அந்த அமௌண்ட்டை இதில் என்டர் பண்ணுங்கள். நான் இதில் 1000 ரூபாய் என்டர் பண்ணுறேன். அடுத்து டோட்டல் அவைலபிள் ரூஃப்டாப் ஏரியா, உங்களுடைய வீட்டுக்கு மேலே ரூஃப் டாப்பினுடைய அளவு எவ்வளவோ அந்த அளவை நீங்கள் ஸ்கொயர் மீட்டர்லையும் என்டர் பண்ணலாம், இல்லை ஸ்கொயர் ஃபீட்லையும் என்டர் பண்ணலாம். நான் இதில் ஸ்கொயர் ஃபீட்டில் என்டர் பண்ணுறேன். அடுத்து how much do you want to invest, நம்மளுடைய முதலீடு, அதாவது இந்த ஸ்கீமுக்கு நாம் எவ்வளவு முதலீடு பண்ண முடியுமோ அந்த அமௌண்ட்டை இதில் என்டர் பண்ணுங்க. நான் இதில் 10,000 ரூபாய் என்டர் பண்ணுறேன். அடுத்து required solar plant capacity, so நம்ம எவ்வளோ யூனிட் ஒவ்வொரு மாதமும் பயன்படுத்துகிறோமோ அந்த யூனிட்டுக்கு எவ்வளவு கிலோவாட்டில் இந்த சோலார் பேனலை அமைக்கணுங்கிறத இந்த ஸ்ட்ரக்சரில் கொடுத்துருக்குறாங்க. ஸோ ஒவ்வொரு மாதமும் 150 யூனிட்டுக்குள்ளே நம்ம கன்சியூம் பண்ணோம் அப்படின்னா மினிமம் 1 கிலோவாட்லேருந்து மேக்ஸிமமாக 2 கிலோவாட்டுக்குள்ளே சோலார் பேனலை அமைச்சா போதும். ஸோ அந்த வகையில் நான் இதில் 2 கிலோவாட்டை என்டர் பண்ணுறேன். அடுத்து சாங்ஷன்டு லோடு, நம்மளுடைய வீட்டுக்கு எலக்ட்ரிசிட்டி போர்டு மூலமாக வழங்கக்கூடிய சாங்ஷன்டு லோடு எவ்வளவோ அந்த லோடை இதில் என்டர் பண்ணுங்கள். நான் இதில் 1 கிலோவாட் என்டர் பண்ணுறேன். நெக்ஸ்ட் கால்குலேட் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணதுமே இந்த ஸ்கீமுக்கான சப்சிடி அமௌண்ட் எவ்வளவு கிடைக்குங்கிறத லிஸ்ட் கொடுத்துருப்பாங்க.
The recommended capacity for rooftop solar plant as per your inputs 1 kilowatt. Estimated project காஸ்ட்டில் 50,000 ரூபாய் கொடுத்துருக்காங்க. ஸோ டோட்டலாக இந்த ப்ராஜெக்ட்டுக்கு 50,000 ரூபாய் செலவாகுங்கிற எஸ்டிமேட் கொடுத்துருக்காங்க. சப்சிடி நமக்கு 30,000 ரூபாய், அதாவது மானியம் இந்த ஸ்கீமுக்கு கவர்மெண்ட் மூலமாக 30,000 ரூபாய் வழங்குறாங்க. எஸ்டிமேட்டட் கன்சியூமர் ஷேர் நம்மளுடைய முதலீடாக 20,000 ரூபாய் இருக்குங்கிறத இந்த எஸ்டிமேட் மூலமாக தெரிவிக்கிறாங்க. ஸோ இந்த சோலார் பேனலை நம்மளுடைய வீட்டு மாடியில் அமைக்கிறதுக்கு 20,000 ரூபாய் நாம் இன்வெஸ்ட் பண்ணணும். ரூஃப் டாப் ஏரியாவாக 130 ஸ்கொயர் ஃபீட்டை செலக்ட் பண்ணியிருக்காங்க. அதுவே நீங்கள் ஸ்கொயர் மீட்டரில் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா 12 ஸ்கொயர் மீட்டர். எலக்ட்ரிசிட்டி ஜென்ரேஷனில் 4.32 kilowatt per day, அதாவது ஒரு நாளைக்கு 4.32 கிலோவாட் எலக்ட்ரிசிட்டி ஜென்ரேட் ஆகுங்கிறத தெரிவிச்சிருக்கிறாங்க. அதுவே ஒரு வருஷத்துக்குன்னு எடுத்தீங்க அப்படின்னா 1576 கிலோவாட் ஜென்ரேட் ஆகுங்கிறத தெரிவிச்சிருக்கிறாங்க. ஃபைனான்சியல் சேவிங்ஸ் பொறுத்த மட்டும் ஒவ்வொரு நாளுமே நீங்கள் 12 ரூபாய் 96 பைசா சேவ் பண்ணலாம். ஒரு வருஷத்துக்குன்னு எடுத்தீங்க அப்படின்னா 4730 ரூபாயை இந்த சோலார் பேனல் அமைக்கிறது மூலமாக நீங்கள் சேவ் பண்ணலாம். ஸோ இந்த ஆப்ஷனை பயன்படுத்தி உங்களுடைய வீட்டின் மேலே இந்த சோலார் பேனல் அமைக்கிறதுக்கு எவ்வளவு நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணணும், அதனுடைய எஸ்டிமேட் காஸ்ட் எவ்வளவு, எவ்வளவு பவர் ஜென்ரேட் ஆகும், ஒரு வருஷத்துக்கு நம்ம எவ்வளவு சேவ் பண்ணலாங்கிற மொத்த டீட்டெயில்ஸையும் இந்த கால்குலேட்டர் மூலமாக தெரிஞ்சுக்கலாம். அதுவே நீங்கள் 1 கிலோவாட்டுக்கும் அதிகமான பவரில் இந்த சோலார் பேனலை அமைக்க விரும்புனீங்க அப்படின்னா இதில் 2 கிலோவாட் 3 கிலோவாட்டுங்கிறத அதிகப்படுத்திக்கலாம். ஸோ கிலோவாட்டாக நீங்கள் இன்க்ரீஸ் பண்ணீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக எஸ்டிமேட்டட் ப்ராஜெக்ட் காஸ்ட்டும் இன்க்ரீஸ் ஆகும், அதாவது அதிகமாகும். ஸோ இந்த ஆப்ஷனை பயன்படுத்தி உங்களுடைய வீட்டின் மேலே எத்தனை கிலோவாட்டுக்கு இந்த சோலார் பேனலை நீங்கள் அமைக்கலாம், அதனுடைய எஸ்டிமேட்டட் ப்ராஜெக்ட் காஸ்ட் எவ்வளவுங்கிறத தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.